திருச்சிற்றம்பலம்.
சன்மார்க்க யோக தியான முறையில் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறது அடுத்த பகுதியை நாம் பார்க்க போகிறது இந்த சண்முகி முத்திரையை நம்ம மறுபடியும் ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். சண்முகி முத்திரை என்பது சுகாசனத்தில் இருந்து இரு காது துருவங்களையும் ஆள்காட்டி விரல்களால் அடைத்து நடுவிரல்களால் கண்களை மூடியும் மோதிர விரல்களால் இரு நாசி தூரங்களை அடைத்தும் இருந்து கொண்டு சுவாசத்தை உள்ளிழுக்கும் போது விரல்களை நாசியை மூடிக்கொண்டும் கும்பகம் செய்யும் போது அடுத்த நாசியில் சுவாசத்தை வெளியே விட்டு அதிலே பூரித்து நாசியை அடைத்து கொண்டு முன் சொன்னபடி பிராணாயத்தை சுவாசத்தை மாறி மாறி செய்ய வேண்டும். ஓகேவா? இதுதான் இந்த இதோட பேஸ். நம்ம வந்து இப்போ அடுத்து நம்ம இதை பார்க்க போகிறது என்னென்னா, இந்த பிராணாயாமம் சித்தி அடைந்தவர்கள் கண்டாலே காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், பேய், பிசாசு எல்லாம் துர்தேவைகள் பயந்து ஓடிவிடும், கிட்டவே நெருங்காது. விவா விதாப விகாகம் செய்ய விரும்பாத பெண்கள், கணவனால் ஒதுக்கப்பட்ட பெண்கள் இந்த பிராணாயாம தியானம் துணை பெறுவது மட்டுமல்லாமல் அவர்கள் யோக சித்தி பெறும் யோகினியாகவும் மாறலாம். இளம் விதவை மறுவாழ்வு அளிக்கும் யோக தியானத்தில் ஈடுபட்டு நல்ல உயர்வு அடையலாம். தற்காலிக பெண்கள் எல்லோரும் படித்திருக்கிறார்கள். அவர்கள் கல்லூரி போகும் பெண்கள், ஸ்கூலுக்கு போகும் பெண்கள் பிராணாயாம வித்தை அபிசித்து வந்தால் அவர்கள் முகம் ஒரு ஒளி பிரகாசம் தெரியும். அவர்கள் பார்வை பார்வையின் சக்தி தாழாது பலர் எதுவும் பேசாது திரும்பி விடுவார்கள். கெட்ட எண்ணத்துடன் பிராணாயாம சாதகர் யாரும் நெருங்க முடியாது என்பதை ஆண்கள் மட்டும் செய்ய வேண்டும் என்பது எந்த சட்டம் இல்லை. பெண்கள் மாதவிலக்கு காலங்கள் கட்டங்களில் இந்த பிராணாயாம பயிற்சியும் செய்யலாம். அலுவலக வேலை பார்க்கும்போதும் பிராணாயாமம் ஒரு காயகல்பமாகும். உடல் பலம் கிடைக்கும், மனதைரியம் வரும். மந்திர சித்தி, யோக சித்தி, கர்ம சித்தி, லயம யோகம் பல யோகங்களும் கற்று தேர்வானால் அவர்களுக்கு சக்தி கண்டு அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். பிராணாயாம மாத்திரை விபரம். ஒரு மனிதன் நித்திரை செய்யும் பொழுது எவ்வளவு காலம் சுவாசி உள்ளே போய் திரும்புகிறதோ அந்த அளவு காலம் பிராணாயாமம் ஒரு மாத்திரம் என்கிறார்கள். பிராணாயாமம் அபியாசிகள் காரம், புளிப்பு, உப்பு அதிகம் சேர்க்கக்கூடாது. பால், நெய், வெண்ணெய் இவை சேர்த்து கொள்ளலாம். அடுத்து வந்து பிராணாயாம மாத்திரமானது தன் தேகத்தில் ஜீவித்திருக்கும் வாயுவின் காலம் அளவென்று சிலர் கூறுகிறார்கள். பிரான் பிளஸ் ஆமம் பிராணானம் பிராணன் பிராணவாயு அம் தடுப்பதென்று நரதீபத்தில் சௌரோ புராணத்தில் சொல்லியிருக்கிறது. ரேசகம். ரேசக புராண கும்பத்தேகத்தில் மூன்று விதமாக இருப்பதால் ஓம் பிரணவ பிராணாயாம மந்திரம் எனப்படும். பத்மாசனத்தில் ஆண் அல்லது பெண் நாசி நுனியில் சந்திர பிம்ப பிரகாசத்தால் விரிந்த அகார மூர்த்தமானது இறந்தாங்கமுடையது.
அன்னாவிகினி தண்டம் கரத்தினுள் உடையவள் காயத்ரியாகிறது. உ உகார மூர்த்தியானது வெண்ணிற அவயமுடையது. இடபாவனி இடபாவகினி வயது சென்றது. தூல தரி தரித்துமான சரஸ்வதியமானது. மா மகார மூர்த்தியானது கருமையான அங்கமுடையது. அகாராதி மூன்று கார பரஞ்சோதியாகிய ஏகாட்சர பிரணவ என்று உறுதியாக தியானிக்க வேண்டும். சரஸ்வதி, சாவித்திரி, காயத்ரி என மூன்று சக்திகள். சரஸ்வதி ஆசிரியனால் அறியப்பட வேண்டியது. வாக்கின் வாக்கில் உள்ளவள். இவளை மேலே கொண்டு போய் இரண்டு தழுத்து மத்தியில் நிறுத்தி பார்க்க சகல பாக்கியம் கொடுப்பாள். காயத்ரி கண்மணி மனோன்மணி உண்மை மணியாகிய திரிபுரையாய் கன்னியாகுமரியாய் ஞான தீபத்தின் முனையில் உள்ளவள். இவள் மௌன நிலையில் உள்ளவளாகும். பிராணாயாமத்தின் கை தேர்ந்த பின் இடதுகால வாயுவை பதினாறு மாத்திரை பூரித்து அங்காரத்தை சிந்தித்து பூரித்த வாயுவை அறுபத்தி நாலு மாத்திரைகளும் கும்பித்து உகாரத்தை தியானித்து கும்பத்தை பிங்களத்தை முப்பத்தி ரெண்டு அளவு காலம் லேசாக ரேசித்து மகார முத்திரை செய்ய வேண்டும். பன்னிரண்டு ஓங்காரமானது பதினாறு ஓங்காரமாக செய்ய வேண்டும். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், பூரக, ரேசக, கும்பகம் அதிதேவர்கள் என்று சொல்லப்படும். நித்திரை செய்யும் குண்டலியானது குருவின் மூன்று வாக்கியம் எப்போது விழித்திருப்பதே அப்போது ஆறு சக்கரம் பிரம்ம கிரந்தி, விஷ்ணு கிரந்தி, ருத்ர கிரந்தி என்று மூன்று மாதங்களை அடைகின்றன. அப்போது சூரிய பதவி என்னும் பிரணவாயு சுழுமுனை நாடியில் மேலே சென்று புருவ மத்தியை அடைகிறது. இது குண்டலினி சக்தியின் யோ யோகங்களுக்கு கண்டத்திலும் இருக்கிறது. இந்த குண்டலினி இருக்கும் இடம். அடுத்து வந்து என்னென்னா குண்டலினி சக்தி மூலாதாரத்துக்கு குதத்துக்கு இரண்டு அங்குலம் மேலும் குறிக்கு இரண்டு அங்குலம் கீழேயும் உள்ளது. அக்னி மண்டலம் நாபிக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. அது தேக மத்தியில் பொன்னிறமுடைய தாய் முக்கோணமாய் இருக்கிறது. அது குண்டலினியாகும். அக்குண்டலினி எழுப்பும் விதமாக காலை மாலை இரு நேரங்களில் பிராணாயாம பயிற்சி ஒன்றரை மணி நேரம் செய்து வர வேண்டும். சூரியனாலை பூரித்து சந்திரன் ரேசிகரத்தினால் அபானனுக்கு அக்னி அடைந்து உஷ்ண செருபத்தால் நன்றாக தகித்துப்படுவதனால் தூங்குகின்ற குண்டலினி சக்தியானது விழிப்படைகிறது. அடிப்பட்ட பாம்பை போல் சீறி எழுகிறது. பின் மூலாதாரம் சென்று முதுகு தண்டில் உள்ள சுழுமுனை நாடியை அடைந்து அங்கு நுழைந்து பிரசவிக்கும் லலாடத்தை அடைகிறது. ஒரு சாதகன் குண்டலினி சலனம் செய்து மூலாதாரத்தில் இருந்து குண்டலினியை மேலே கொண்டு வருவானானால் அவன் புருவமத்தியை அடைந்து அமிர்தத்தை பருகுவான். அமிர்த சாசனம். சிரசின் மத்தியில் பரமாத்மா பொருத்தப்பட்டிருந்தால் மேருவைப் போல் உயர்ந்திருக்கும் சுழுமுனையானது மேருவின் மேல் பாகத்தை சோமஜலம் ஒழுகிக் கொண்டிருக்கிறது. அந்த துவார சந்திர மண்டலத்திலிருந்து சரீரத்துக்கு அமிர்த தாரை வழிகிறது. இந்த ஒழுக்கமானது சந்திராமிர்த சுவை கார்ப்பு உப்பு போல் இருந்தால் சுகமில்லை. நெய் தேன் பால் போலும் அதில் சுவை இருந்தால் காயசித்தி தருகிறது. இது யோகத்தில் காயசித்தி அடைவதாகும். சந்திராமிர்த ரசத்தை எவன் பா பானம் செய்கிறானோ அவன் யோகி வியாதி இல்லாதவனாகி தாமரை தண்டு போல் மிருதுவான சரீரத்தை அடைகிறான். வெகுகாலம் ஜீவித்திருப்பான். அடுத்து என்னென்னா சுவாச பிராணாயாமம். சுவாச பிராணாயாமம் இது வந்து அந்த சுவாசத்தின் எப்படி வெளியிடணும், எப்படி செய்யணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஓடும்போது நாற்பத்தி ரெண்டு ஐம்பது வரை சுவாசம் போகும். போகம் செய்யும்போது ஐம்பது முதல் அறுபத்தி நாலு வரை சுவாசம் வெளியேறுகிறது. வாந்தி செய்யும்போது சாப்பிடும்போது பதினெட்டு முதல் இருபது வரை சுவாசம் செல்கிறது. மனிதர்கள் சாதாரணமாக உள்ளே போகின்ற சுவாசம் பத்து அங்குலம் தான், வெளியே போகின்ற சுவாசம் பன்னிரெண்டு அங்குலம். வேகம் நடக்கும்போது இருபது முதல் இருபத்தி நாலு, இது மாதிரி ஓடும்போது நாற்பத்தி ரெண்டு முதல் ஐம்பது, போகம் செய்யும்போது ஐம்பதுலேருந்து அறுபத்தி நாலு வெளியே போகிறது. வாந்தி செய்யும்போது சாப்பிடும்போது பதினெட்டு முதல் இருபது. யோகா அபிஷேகம் செய்கிறவர்கள் தினசரி இந்த சுவாச ஓட்டத்தை நன்கு கவனித்து வர வேண்டும். சுவாச நீளம் போகின்ற சுவாசத்தை தன்னினால் கூடியவரை தினமும் தினமும் குறைத்து கொண்டே வர வேண்டும். சுவாசமானது பன்னிரெண்டு அங்குலம் வெளியே போய் நாலு அங்குலம் குறைகிறது. எட்டு அங்குலம் தான் நின்று நின்ற விடத்தே வரும். இப்படி சாதாரணமாக நாலு அங்குலம் கழிந்தால் நூற்றி இருபது வயதாகிறது. கொஞ்சம் கொஞ்சம் மனதுடன் சேர்த்து நிறுத்தி பதம் செய்தால் நோயற்ற வாழ்வு அடையலாம். அடுத்து சாம்பவி முத்திரை. சாம்பவி முத்திரை என்னன்னா உள்ளே மூலாதாரம் முதல் பிரம்மந்திரம் வரை உள்ள ஆறு ஆதார லட்சிய தேகம் வெளியே மூடுதலை திறத்தலும் திருஷ்டிப்பதும் அதுவே சா சாம்பவி மிருத்தி சாம்பவி முத்திரையாகும். சுகாசனத்தில் உட்கார்ந்து கழுதை முன் பக்கம் வளைத்து தாடையை நெஞ்சில் அழுத்தியபடி இருக்க வேண்டும். கண் பார்வை மூக்கு நுனியில் வைக்க வேண்டும். சுவாசத்தை மெதுவாக இழுத்து விட்டு கொண்டிருக்க வேண்டும். சுவாசத்தை உள்ளிழுக்கும் போது ஆசன வாயை மேலே ஏற்றி சுரக்க வேண்டும். சுவாசத்தை வெளியேறும் ஆசன வாயுவை தளர்த்த வேண்டும். இதை போல் செய்தால் குண்டலின் அசைவு ஏற்பட்டு அது செயல்பட தொடங்கும். இது தியானம் தினசரி காலை மாலை ஒரு மணி நேரம் செய்து வந்தால் குண்டலினி சக்தி பாய்ந்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி வழியாக புருவமத்தியை அடைந்து அப்போது ஒரு சுகநிலை ஏற்படும். புருவமத்தி ஒளி தெரியும். அந்த ஒளி வெள்ளத்தால் லயித்து இருப்பதே சாம்பவி ஆகும். கேசரி கேசரி முத்திரை. அமைதியான சுகாசனத்தில் இருந்து கொண்டு பார்வை புருவ மத்தியில் நிறுத்திவிட வேண்டும். புருவ மத்தியில் நிறுத்திவிட வேண்டும். சுவாசமானது மூலாதாரத்தில் இருந்து வந்து புருவ மத்தியை அடைந்து அங்கிருந்து முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்தில் குண்டலினியை அடைவதாக மனதில் உணர்ந்து சுவாசத்தை இழுத்து விட்டு கொண்டே இருக்க வேண்டும். இடகலை பிங்கலை நாடிய இரண்டும் இடைப்பட்ட புருவ மத்தியில் என்கிற சிதாசகத்தில் நிறுத்தி அதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். புருவ மத்தியானது அதன் உள்ளே சிவனை இருப்பிடமாக கொண்டுள்ளது. அதுவே அவனது திருவடி சுவாஸ்தமாகும். இதனை சிதம்பரம் என்று சொல்வார்கள். மேல் மூலஸ்தானமாகும். இது ரகசியமான உள்வெளியாகும். இந்த சிவத்தில் மனதை ஒடுக்க வேண்டும்.
இப்படி ஒடுக்கிட்டே இப்படி ஒடுக்கிக்கிட்டே வந்தோம்னா எவன் ஒரு மனதை அதுபோல் சிவத்தை நிறுத்தி எவ்வித சிந்தையும் இன்றி சிவனான திருவடி லயித்து ஒளி வெள்ளத்தை முழுகிறானோ அவன் கேசரி முத்திரையை உணர்கிறான். அவன் உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறான். ஆகாசத்தில் இருக்கிறான். தேகத்தின் உள்ளேயும் வெளியேயும் உள்ளே வாயுவை கேசரி முத்திரையில் எப்படி லயிக்குமேனால் அப்படி தேகத்திலிருந்து வாயுவை லயிக்கிறான். லயமாகிறான். வேறு சிந்தனை எதுவும் அவனுக்கு இருக்காது. அப்போது சொரூபத்தில் சித்தத்தோடு நிலைத்த சிவன் அவன் ஜீவன் முக்தன் ஆகிறான். அஜபா காயத்ரி ரேசக பூரகம் செய்யும்போது ஹம் ஹம்சம், அதாவது அஜபாவாக மாறி சப்த அலைகளை பரப்புகிறது. அஜப மந்திரம் தத்துவமசி என்ற வேத வாக்கியத்தினால் சொல்லப்படுகிறது. இது ஜீவ பிரம்மா ஆகியவை அடிக்கடி சிந்திக்கப்படுகிறது. ஹ என்று அஜபா மந்திரத்தை ஜபித்தால் மனம் வாக்கு சித்தி காயம் சித்தியாகும். அடுத்து வந்து நீண்ட காலம் ஜபித்தின் பலனாக மனம் ஒருநிலைப்படும். அடுத்து வந்து சுவாசம் வெளியேறும்போது ஹ இஸ்கார் என்று சோ அதை வந்து ஹ ஹரதே ஹம் என்று தியானிக்க வேண்டும். ஹ ஹரம் மறுபடியும் உள்ளே வெளியே ஹம்சம் அல்லது சோ ஹம் என்று இந்த மகா மந்திரம் எப்போதும் ஜபிக்க வேண்டும். சுவாசம் உள்ளே போகும்போது ஹ என்றும் ஒளியுடன் வெளியே வரும்போது ஹம், அதான் சிவோ ஹம் என்ற மந்திரத்துடன் மந்திர ஜெபம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதாவது ஸ்கார ஸ்கார தியானிக்கும் ஆன்மா நிச்சயம் அகங்காரமாகவோ ஆகிறது. யோக பீஜம் சூடாமணி உபநிஷத்து யோக தந்திரங்கள் உபநிஷங்கள் கூறுகிறது. இதில் வந்து நம்ம இந்த இதை வந்து பார்த்துட்டோம். இதில் நம்ம அடுத்த ஒரு டாப்பிக்காக பார்க்க போகிறது நாதானுசாந்தம். புருவ பிராண புருவ மத்தியில் லயத்திருக்கும் போது கிணி கிணி ஓசை கேட்கும், வீணாநாதம் மற்றும் ரீங்காரநாதம் கேட்கும். இப்படி பலவிதமான சப்தங்கள் சூட்சுமத்தில் மாவை கேட்கும். இவை கவனத்துடன் இருந்து கேட்க வேண்டும். இந்த சூட்சும ஓசை நெடுநேரம் நீடித்து இருக்குமேனால் பரவச நிலை ஏற்படும். தினசரி அமைதியான இடத்தில் உட்கார்ந்து காதுகளை இரண்டு விரல்களால் அடைத்து கொண்டு கண்களை மூடி உள்பார்வையுடன் அமர்ந்திருக்க வேண்டும். ஒரு மணி நேரம் இதுபோல் இருந்து வர பலவிதமான சப்தங்கள் மேலே சொன்னபடி ஒவ்வொரு ஆதார சத்தமும் கேட்கும். என்னென்ன சத்தம்? நாதானுசாந்தம் என்னவென்றால் கைவிரலால் காதுகளை அடைத்து உள்ளே அமைதியாக அங்கு ஏற்படும் ஒலிகளை சப்தங்களை கேட்டு உணர்தலாகும். இந்த தியானம் அம்சயம் செய்கிறவர்கள் இரண்டு கைவிரல்களாலும் இரண்டு காதுகளையும் அடைத்து கொள்ள வேண்டும். அதே நிலையில் அமைதியான கண்களை மூடிக்கொண்டு அகத்தில் ஏற்படும் சப்தங்களை கேட்டு அசையாமல் உட்கார்ந்திருக்க வேண்டும்.
சமுத்திர அலைகள் சப்தத்தை கேட்டால் நாதமும் வாயுவும் சுத்தமாக்கப்படுகின்றன. ஒருவித ஒளியும் பிரகாசிக்கும். அநாகதமென்னும் இருதய ஸ்தானத்தில் ஏற்படும் சத்தம் பலவிதமான சித்திகளை சாதகன் அடைகிறான். இதுபோல பலவிதமான பலவிதமான சப்த கோஷங்கள் கேட்கும். மனம் ஒருமைப்பட்டு அந்த ஓசையை லயித்து இசையில் மயங்கி நிற்கும். தியானம் பழகி பழகி இடி, மின்னல் சப்தம், பேரிகை சத்தம், சங்கநாத சத்தம் போன்ற சத்தங்கள் கேட்கும். இதில் வந்து இந்த மாதிரி சத்தில் அமைதி, அந்த நாதத்தின் ஓசையில் மனதை நிறுத்தி அமைதியாக இருந்து வர வேண்டும். இந்த தியானம் பழக்க நாளடைவில் ஓங்கார ஓசையை கேட்க ஆரம்பிக்கும். ஓங்கார தவணை கேட்டால் எல்லா விதமான சக்தியும் அடையலாம். இந்த ஓங்காரம் லயித்து விட்டால் எல்லாம் புலப்படும். நாதானு சாந்த சித்தி கிடைக்கும். வாக்கும் பலிதம் ஆகும். எண்ணியது நடக்கும். மிக இது மிகவும் விசேஷமான ஒளி தியானம். நாத தியானம் ரகசிய முறையாகும். ராமநாதன், சொக்கநாதன், விஸ்வநாதன், ஜெகநாதன் என்ற ஆலோசித்தால் நாதன் தன்மை விளங்கும். புஷ்பத்தில் மதுவை குடி குடிக்கும் வண்டு அதன் மணத்தை விரும்பாதது போல சூஷ்மநாதத்தில் சித்தம் நிலைக்க வேண்டும். அப்போது மனதை கண்டபடி அலைய விடாமல் ஒருமைப்படுத்த வேண்டும். அடுத்து வந்து வாசியை அடக்கி சக்தியை அடையலாம். வாசி சுவாசம் இரண்டு அங்குலம் குறைந்தால் மனம் ஆனந்தமடையும், ஞான செல்வம் கிடைக்கும். சுவாசம் மூன்று அங்குலம் குறைந்தால் தேகம் பந்தங்க பாசங்கள் கர்மங்களையும் விடுபடும். சுவாசம் நான்கு அங்குலம் குறைந்தால் உட்கார்ந்த இடத்தில் உலகத்தை பார்க்கலாம். சுவாசம் ஐந்து அங்குலம் குறைந்தால் ஆறு அங்குலம் குறையும் போது ஆகாசத்தில் உள்ள எல்லாவற்றையும் பார்க்கலாம். சுவாசம் ஒரு அங்குலம் குறைந்தால் உலக பாசங்களிலிருந்து விடுபடலாம். சுவாசம் எட்டு அங்குலம் குறைந்தால் அனிமா சக்தியாகும். சுவாசம் ஒன்பது அங்குலம் குறைந்தால் உலகமெங்கும் சஞ்சரிக்கலாம். சுவாசம் பத்து அங்குலம் குறைந்தால் பரகாய பிரவேசம் செய்யலாம், அதாவது வேறு உடலில் புகழலாம். பதினோரு அங்குலம் புகுந்தால் ஆத்ம ஜோதி தரிசனம். பன்னிரெண்டாம் அங்குலம் வந்து என்னன்னா பசி தாகம் இருக்காது, அழியாத உடம்பு வரும். சுவாசமானது உள்ளேயே உதித்த இடத்திலேயே சுழன்று கொண்டிருக்கும். சித்தர்கள், ஞானி, ரிஷிகள் இவர்களுக்கு இதுதான் நிலை. ஆகவே இதை தியானம் செய்யும் போது மன அமைதியுடன் பொறுமையுடனும் தியானத்தை செய்து வந்தால் எல்லா விஷயத்தையும் அடையலாம். இதற்கு மனம் உறுதி, விடாமுயற்சி, பொறுமை செயல்பாடுகள் தேவை. இதனால் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம், மனம் அமைதி கிடைக்கும், வேண்டிய வசதிகள் எல்லாம் இதில் கிடைக்கும் அப்படின்னு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. மனோலய நிலை, அதான் இந்த இந்த வாசிதவத்தில் அதில் மனோலய நிலையத்தில் சுழுமுனையில் மனமும் பிராணனும் நிற்கும்போது ராப்பகலற்ற தன்மை வந்து விடுகிறது. இதைத்தான் ராப்பகலற்ற நிலை என்று சித்தர்கள் சொல்லுவார்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹடயோகம். ஹடயோகத்தில் பத்மாசனம், சித்தாசனம், சிம்மாசனம். இது இருக்கிறது கேசரி யோகம். கேசரி முத்திரை என்பது நாவை மடக்கி உள்ளே உள்நாக்கு மேல் உள் துவாரத்தை அடைத்து விடுவதாகும். இதனை உடனே செய்துவிட முடியாது. நாக்கை தினசரி கைவிரலால் இழுத்து இழுத்து விட வேண்டும். நாக்கை நீளமா நீளமாக்கிக் கொள்வார்கள். நாக்கை அடிப்பாகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்தும் நாக்கின் நீளத்தை ஹடயோகிகள் அதிகப்படுத்துவார்கள். நாக்கின் மூக்கு நுனியை தொட்டு பழகுவார்கள். நாக்கை உள்ளே மடித்து அண்ணாக்கு பிரதேசத்தில் உள்ள துவாரத்தை நாக்கின் நுனியை அடைத்து விடுவார்கள். இதனை போல் நாக்கு உள் துவாரத்தை அடைத்து விட்டால், தியானம் இருந்துவிட்டால் நாள் கணக்கில், மாத கணக்கில், வருஷ கணக்கில், நிஷ்ட கணக்கில் ஆழ்ந்து விடலாம். பசிதாகம் இதில் வந்து இருக்காது. இது வந்து என்னென்னா கேசரி முத்திரை. இந்த முத்திரையில் வந்து யோகசக்தி அடைந்த மறுமா மறுபடியும் நாக்கை வெளியே எடுத்து சகஜ நிலைக்கு வரவும் தெரிந்திருக்க வேண்டும். அல்லது பிரதான சீடனை முன்கூட்டியே சொல்லி வைத்து விடுவார்கள். குறிப்பிட்ட காலம் கேசரி முத்திரை இருந்த பின் பிரதான சீடன் தன் குருவை வாயை திறந்து மடக்கிய துவாரத்தை வெளியே நாக்கை சாதாரண நிலையில் கொண்டு வந்து குருவை உலகை பிரக்ஞை வந்துவிடும். ஒரு சில யோகிகள் சீடர்கள் இதை பற்றி சொல்லுமானால் இருந்து விடுவார்கள். இத்தகைய நூற்றுக்கணக்கில் வருடம் யோக சமாதியில் இருந்து விடுவார்கள். சில யோகிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட ஜீவ சமாதியில் இருந்துதான் ஹடயோக பிரதீபிகை என்ற நூல் கூறுகிறது. கேசரி யோகம் போட்டு தியானம் செய்ய இருக்கும்போது பசிதாகம் வரவே வராது, உலக பிரஜை இருக்காது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் உலகம் அழியாமல் அப்படியே இருக்கும். இதுதான் கேசரி. அதாவது பூசரி முத்திரை, பஜனை இருந்து மூக்கின் நுனியை பார்த்து கொண்டிருப்பது. அவன் கோசரி. கோசரி என்னும் கண்ணுக்கு மேலே எதிரே மூன்று அங்குலம் தூரத்தில் பார்வை நிறுத்தி அசைவற்று வெகு தூரம் இருத்தல். அது மாதிரி வெகு நேரம் இருத்தல். இப்படி இருக்கும்போது யோகிக்கு ஆயாசம் ஏற்பட்டால் பார்வை மூக்கு நுனியில் சற்று நேரம் வைத்திருந்து பின் புருவமத்திய நாட்டம் வைத்து விட வேண்டும். பிரஜையற்று போகும் அளவுக்கு பார்த்து கொண்டிருப்பதாகும். அகோசரி முத்திரை. அகோசரி முத்திரை என்பது பஞ்சும் மெழுகும் சேர்த்து செய்த உருண்டையால் இரு காதுகளையும் அடைத்து விட வேண்டும். பத்மாசனத்தில் இருந்து கொண்டு இடது தோள்புறம் சாய்ந்து இடது காதில் ஏற்படும் சத்தத்தை வலது காது கேட்டுக்கொண்டு உணர்வதே இருத்தல் வேண்டும். உண்மணி முத்திரை. உண்மணி முத்திரை என்பது இந்த முத்திரையின் அடயோகி சுவாச பூரணமாக உள்ளே இழுத்து நவதுரங்களையும் அடைத்து பந்தனம் செய்தலாகும். இது போன்ற அடயோகி முத்திரைகள் ஆசன பயிற்சிகள்லாம் குருவின் மேற்பார்வையெல்லாம் செய்ய வேண்டும். அடுத்து நம்ம என்ன பார்த்தோன்னா அகோ அகோசரி முத்திரை. பத்மாசனம் இருந்து கொண்டு இடதுபுறம் தோள் சாய்ந்து இடது காதில் ஏற்படும் சத்தத்தை வலது காதில் கேட்டு உணர்வதா போ உணர்ந்து போகும் வரை இருத்தல். அடுத்து வந்து உண்மணி முத்திரை. இந்த முத்திரையை அடயோகி சுவாசத்தை பூரணமாக உள்ளிழுத்து இழுத்து நவதுவாரங்களையும் அடைத்து பந்தம் செய்தலாகும். இது போன்ற அட்டாங்க யோக முத்திரை ஆசன பயிற்சியெல்லாம் குருவின் மேற்பார்வையில் செய்ய வேண்டும். இது போன்ற ஹடயோகிகள் தங்கள் ஆசிரமங்களையும் மலைகளையும் காடுகளையும் அதிக ஜன நடமாட்டம் இல்லாத இடங்களில் அமைத்துக் கொள்வார்கள். ஹடயோகத்தில் மூலபந்தம், ஜலந்திர பந்தம், ஒட்டியான பந்தம், மகாபந்தம் ஆகிய நான்கு விதமான பந்தங்கள் அபிசேசிக்க வேண்டும். மூலபந்தம் என்பது ஹடயோகி பத்மாசனத்தில் உட்கார்வது போல் உட்கார்ந்து குதிங்காலை தன்னை ஆசனத்தில் வைத்து, இதில் வந்து மூலபந்தம் மூலபந்தம் என்பது ஹடயோகி பத்மாசனத்தில் உட்கார்வது போல உட்கார்ந்து குதிங்காலை தன் ஆசனத்தில் வைத்து உட்கார வேண்டும். அல்லது துணியை சிறிது பந்து போல் சுருட்டி ஆசனத்தில் ஆசனத்தில் வைத்து கொண்டு உட்கார வேண்டும். பத்மாசனத்தில் இது போன்று உட்கார வேண்டும். இப்படி இருந்து பிராணாயாம அபியாசம் செய்ய வேண்டும். ஜலத்திர ப பந்தம் என்பது ஹடயோகி தன் சுவாசத்தை நன்றாக உள்ளிழுத்து நிறுத்தி பின்பு ரேசித்து மெதுவாய் கட்டையை மார்பில் அணைத்து கொண்டு சுவாச பந்தம் செய்து பழகுவதாகும். ஒட்டியான பந்தம் என்பது ஹடயோகி தன் சுவாசம் பூரணமாய் உள்ளிழுத்து நிறுத்தி பின் இடது குதிங்காலை உந்திக்கு மேல் வைத்து உட்கார்ந்து நவதுவாரங்களையும் அடைத்து நாவை உள் மடித்து கொண்டு வாயை மூடிக்கொண்டு சுவாச பந்தம் செய்வது ஆகும். மகாபந்தம் என்பது குதிங்காலை ஆசனத்தில் வைத்து உட்கார்ந்து தாடையை மார்பில் பதித்து வலது காலை மடக்கி இரு கைகளாலும் அதை பிடித்து கொண்டு நெற்றியை மு முழங்காலில் மேல் வைத்து கொண்டு பிராணாயாமம் இடகலை பிங்கலை மாறி மாறி செய்தலாகும். இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.